இப்போ நிறைய பேர் வந்துட்டு இப்போ ஸ்கூல் படிச்சு முடிச்சவங்களா இருக்கட்டும், காலேஜ் படிச்சு முடிச்ச பொண்ணுங்களா இருக்கட்டும், makeup ல இன்ட்ரெஸ்ட் காமிச்சு கத்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வராங்க.
ஆ.
கத்துக்கிற எல்லாருமே வந்துட்டு ஆர்டிஸ்ட் ஆயிடுறாங்களா?
நல்ல டீச்சர்ன்றது வந்து அவங்க பழகுறதுலயும் சொல்லி கொடுக்கறதுல தான் இருக்கு.
ஓகே.
அது யாருன்றது அவங்க கீழே வந்து ஒர்க் பண்ற அவங்க கீழே கத்துக்கினவங்க தான் பேசணும் வெளிப்படையா.
ஓகே.
ஓகேவா? எந்த இண்டஸ்ட்ரியும் நம்ம குறை சொல்ல முடியாது, எந்த இன்ஸ்டியூட்டையும் குறை சொல்ல முடியாது. ஓகேவா? ஒரு ஒரு பத்து பேர் போற இடத்துல ஒருத்தர் சக்சீட் ஆகலாம், ஒன்பது பேர் சக்சீட் ஆகாம போகலாம்.
ம். ம். ம்.
ஆனா அந்த ஒன்பது பேர் வந்து என்ன பண்ணாங்க, எப்படி டீச்சிங் அவங்களுக்கு இருந்தது, அங்க அவங்களுக்கான டீச்சிங் கிடைச்சதா கிடைக்கலையான்ட்டு ஆடியன்ஸா இருக்கிற அவங்க தான் வாய் விட்டு பேசணும்.
ம். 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 முதல்ல வந்துட்டு ஒரு சந்தில பார்த்துட்டு ஒரே ஒரு பியூட்டி பார்லர் இருக்கும்.
ஆமா,
சோ அவங்கள தேடிதான் எல்லாருமே போவாங்க. ஒரு கல்யாணமா இருக்கட்டும், எந்த விசேஷமா இருக்கட்டும், அந்த பார்லரை தேடிதான் போய் இது எவ்வளவு என்ன ஏதுன்னு சொல்லி கேட்பாங்க.
கண்டிப்பா.
அந்த ஒரு கம்யூனிகேஷன். இப்போ ஒரு தெருவுல பார்த்தா ஒரு ஏழு எட்டு பார்லர்ஸ் இருக்கு.
ஆமா,
அந்த ஏரியாவை சுத்தி ஒரு ஏழு எட்டு பார்லர்ஸ் இருக்கு. அவங்களுக்கு எந்த பார்லர் போகணும்னே தெரியல. ஒவ்வொரு ஆளும் ஒவ்வொன்னு சொல்றாங்க. ஏன்னா அவங்க வளரணும்னு சொல்லிட்டு இங்க போகாதீங்க, இங்க அதிகமா இருக்கும், இது இது அப்படின்னு சொல்லிட்டு மாத்தி மாத்தி சொல்லிக்கிறாங்க. அந்த மாதிரி சொல்றவங்களுக்கு எல்லாம் நீங்க என்ன சொல்றீங்க?
ஃபர்ஸ்ட் எல்லாம் ஒரு makeup ஆர்டிஸ்ட்னா அதுக்கு makeup ஆர்டிஸ்டுங்க கொஞ்சம் அதை யோசிச்சு பாருங்க, ரொம்ப பெரிய விஷயம். ஒரு ஒரு முகத்தை அழகா கிரியேட் பண்றவன்.
கண்டிப்பா.
ஓகேவா? இதை கௌரவமாவே சொல்லிக்கலாம்.
நானுமே சின்ன பிள்ளைல பாத்திருக்கேன்.
ஓகேவா?
ம் ம் ஆ கண்டிப்பா.
இது தப்பு ஒண்ணும் இல்ல. makeup artist, ஆமா, I am makeup artist, காலரை தூக்கிட்டு சொல்லிக்கலாம். எல்லாருக்குமே அந்த தகுதி உண்டு, இங்க யாருக்கும் இல்லைன்றது இல்ல. பட் ஆனா இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நடக்கிறதுனால முக்கியமானவங்களே தகுதி இழந்துடுறாங்க.
இப்போ நிறைய பேர் வந்துட்டு இப்போ ஸ்கூல் படிச்சு முடிச்சவங்களா இருக்கட்டும், காலேஜ் படிச்சு முடிச்ச பொண்ணுங்களா இருக்கட்டும், makeup ல இன்ட்ரெஸ்ட் காமிச்சு கத்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வராங்க.
ஆஹ்
கத்துக்கிற எல்லாருமே வந்துட்டு ஆர்டிஸ்ட் ஆயிடுறாங்களா?
கண்டிப்பா இல்ல.
ம்.
அதை நான் நிறைய இடத்துல சொல்லியிருக்கேன், அது கண்டிப்பா கிடையாது.
ஆ.
இந்த துறை அவ்வளவு சுலபம் அல்ல.
ம்.
முதல்ல அதை தெரிஞ்சுக்கணும்.
ஓகே.
எந்த ஒரு துறையும் சுலபம் அல்ல, கஷ்டமானதுதான், கத்துக்கணும்.
ஓகே.
இது யாருக்கும் சொந்தம் இல்லை, எல்லாராலையும் முடியும்.
கண்டிப்பா. ஓகே.
ஓகேவா? எல்லாராலையும் முடியும்.
ஆ.
நல்லா கத்துக்கிட்டு நல்லா வந்து அவங்களோட பேஷனை டெவலப் பண்ண வேண்டியது அவங்க கையில தான் இருக்கு.
ம். ம்.
ஆக்சுவலி வந்து ஒரு விஷயம் சொல்லணும்னா, காட் வந்து நமக்கு வாய்ப்பு தான் கொடுப்பாரு, சாய்ஸ் தரமாட்டாரு.
ம். ஆ.
சாய்ஸ் டிசைட் பண்ண வேண்டியது நம்ம கையில தான் இருக்கு.
கண்டிப்பா.
எவ்ரி ஃபீமேலும் சரி, ஓகேவா? நம்ம நினைச்சுப்போம் நமக்கு கடவுள் வந்து எதுவுமே கொடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு. எல்லாருக்கும் எல்லாமே கொடுப்பாரு.
ம்.
நம்ம ப்ரே பண்றோம், அவருக்கான அவரோட விஷயத்த அவர் கண்டிப்பா பண்ணுவாரு.
ம்.
ஆனா டிசைட் பண்ற நம்ம என்ன பண்றோம், தப்பான வழியை நம்ம டிசைட் பண்ணிட்டு தூக்கி பழிய அவர் மேல போட்டுறோம்.
ம்.
அது ரொம்ப தப்பு.
ஆ.
நமக்கான பாதை அவர் கண்டிப்பா கொடுப்பாரு, நம்ம கண் எதிரில தான் இருக்கும். ஆனா அதை நம்ம சூஸ் பண்ண மாட்டோம்.
ம். ஓகே.
அதே மாதிரிதான் ஒரு ஃபீமேல் எல்லாருமே எந்த துறையை சூஸ் பண்ணாலும் அது உங்களுக்கு போதுமானதா, கரெக்டானதா, அதை நம்மளால சக்சீட் பண்ண முடியுமா, ஒண்ணுக்கு பத்து வாட்டி டிசைட் பண்ணி அந்த சாய்ஸை கரெக்டா கொண்டு போனாங்கன்னா இது successful one of the நம் யாரா இருந்தாலும் சரி.
ம். ம். ஓகே. ஓகே.
ஓகேவா?
உங்ககிட்ட இருந்து ஒரு அட்வைஸ், மீன் கத்துக்க போறவங்களுக்கு, இப்போ வந்து இந்த துறையை செலக்ட் பண்றாங்க, நான் ஆர்டிஸ்ட் ஆக போறேன், makeup artist ஆக போறேன் அப்படின்னு செலக்ட் பண்றவங்களுக்கு என்ன மாதிரியான இடத்தை செலக்ட் பண்ணணும், என்ன மாதிரியான டீச்சர் கிட்ட போய் கத்துக்கணும் அப்படின்னு கொஞ்சம் மக்களுக்கு சொல்லுங்க.
ஆ ம் ஆ ம் நல்ல டீச்சர்ன்றது வந்து அவங்க பழகுறதுலயும் சொல்லி கொடுக்கறதுல தான் இருக்கு.
ஓகே.
அது யாருன்றது அவங்க கீழே வந்து ஒர்க் பண்ற, அவங்க கீழே கத்துக்கினவங்க தான் பேசணும் வெளிப்படையா.
ஓகே.
ஓகேவா? எந்த இண்டஸ்ட்ரியும் நம்ம குறை சொல்ல முடியாது, எந்த இன்ஸ்டியூட்டையும் குறை சொல்ல முடியாது. ஓகேவா? ஒரு ஒரு பத்து பேர் போற இடத்துல ஒருத்தர் சக்சீட் ஆகலாம், ஒன்பது பேர் சக்சீட் ஆகாம போகலாம்.
ம். ம். ம்.
ஆனா அந்த ஒன்பது பேர் வந்து என்ன பண்ணாங்க, எப்படி டீச்சிங் அவங்களுக்கு இருந்தது, அங்க அவங்களுக்கான டீச்சிங் கிடைச்சதா கிடைக்கலையான்ட்டு ஆடியன்ஸா இருக்கிற அவங்க தான் வாய் விட்டு பேசணும் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல்.
ம். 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 ம்.
ஆனா இங்க யாரும் அது பேசுறது இல்ல. பேசணும், தப்பான கமெண்ட்ஸ் கொடுக்காதீங்க. இப்போ நான் சொல்றேன், நீங்க சக்சீட் ஆனீங்களா, I am successful, நான் ஒரு நல்ல makeup artist, நான் கத்துக்கிட்டேன் அப்படின்னு ஓப்பனா சொல்லுங்க.
ம். ம்.
நீங்க கத்துக்கலையா, நான் இன்னும் கத்துக்கல, நான் இன்னும் நிறைய கத்துக்கணும் அப்படின்னு ஓப்பனா பேசுங்க. ஆனா இங்க யாருமே கேர்ள்ஸ் வந்து வாயை திறந்து பேசுறது இல்ல.
ம்.
ஒரு விஷயம் அந்த இன்ஸ்டியூட்ல இருக்கிறவங்க என்ன சொல்றாங்களோ அதை அப்படியே செய்யறாங்க.
ம்.
அதனால அந்த ஒரு வீடியோ பார்த்து அதுக்கு பின்னாடி இருக்கிற பத்து கேர்ள்ஸோட லைஃப் வந்து ஸ்பாயில் ஆகுது.
ஓகே.
இதை முதல்ல வந்து தடுக்கணும். என்னன்னா நம்மளோட கமெண்ட் தான் அடுத்தவங்களோட புத்திசாலித்தனம், அடுத்தவங்களோட மென்டாலிட்டி, புத்திசாலித்தனத்தை விட மென்டாலிட்டி.
ம். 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 ம்.
நான் இப்போ ஒரு விஷயம் நல்லது சொன்னேன்னா அதை நல்லது உடனே அவங்க கேட்பாங்க.
ம்.
நான் கெட்டது சொன்னேன்னா கெட்டதும் கேட்டு கேட்கறவங்களும் இருக்காங்க.
ம்.
அதனால நீங்க எந்த ஒரு விஷயத்தையும் ஷேர் பண்றப்போ தயவு செஞ்சு அதுல உண்மை இருந்தா மட்டும் ஷேர் பண்ணுங்க, இல்லைன்னா ஷேர் பண்ணாதீங்க.
Okay. Okay.
இல்ல மேம், இல்ல சார், எங்களால முடியாது, ஏன்னா நான் சக்சீட் ஆகல, என்னால இந்த கமெண்ட் கொடுக்க முடியாது அப்படின்னு போல்டா பேசுங்க.
Okay. ஓகே. ஓப்பன் அவுட் பண்ண சொல்றீங்க.
அது ஆமா பேசணும் கண்டிப்பா.
ஓகே. ஓகே.
ஏன்னா நீங்க ஃபீஸ் கொடுக்குறீங்கல்ல, அதுக்கு தானே வந்து ஜாயின் பண்றீங்க.
ம். ம். கண்டிப்பா.
இங்க யாருமே வந்து சும்மா சொல்லி கொடுக்கலையா உங்களுக்கு?
ம். ம்.
ஃபீஸ் வாங்குறாங்க, நீங்க கத்துக்க வந்திருக்கீங்க, ஒரு ஒரு துறையை தேர்ந்தெடுத்திருக்கீங்க.
ம்.
அதனால நீங்க உங்களோட கமெண்ட்ஸ் சொல்றதுலயோ ஷேர் பண்றதுலயோ தப்பு இல்லை.
ஓகே.
இல்லைன்னா ஓப்பனா வெளியே பேசுங்க. இல்ல நான் இந்த இன்ஸ்டியூட்டுக்கு போனேன், எனக்கு சரியா கைட் பண்ணல, எனக்கு சரியா சொல்லி கொடுக்கல, நீ எங்க அங்க போவாதீங்க.
ம்.
இல்ல நான் இந்த இன்ஸ்டியூட்டுக்கு போனேன், எனக்கு நல்லா சொல்லி கொடுத்தாங்க, இங்க நீங்க போங்க, உங்களால சக்சஸ் பண்ண முடியும்.
ம். ம். ம்.
ஓப்பனா பேசுங்க.
ஓகே.
தப்புனாலும் சரினாலும் இங்க ஓப்பன் அப் டாக் ரொம்ப முக்கியம்.
ம். ஓகே.
அதை பேசாதனால தான் இந்த makeup இண்டஸ்ட்ரிய ஒரு வந்து மீன் மார்க்கெட் மாதிரி ஆக்கிட்டாங்க டோட்டலாவே.
ஓகே. எங்க பார்த்தாலும் இப்போ வந்துட்டு யாராவது ஒரு விஷயம் முதல்ல வந்துட்டு ஒரு சந்தில பார்த்துட்டு ஒரே ஒரு பியூட்டி பார்லர் இருக்கும்.
ஆமா,
சோ அவங்கள தேடிதான் எல்லாருமே போவாங்க. ஒரு கல்யாணமா இருக்கட்டும், எந்த விசேஷமா இருக்கட்டும், அந்த பார்லரை தேடிதான் போய் இது எவ்வளவு என்ன ஏதுன்னு சொல்லி கேட்பாங்க.
கண்டிப்பா.
அந்த ஒரு கம்யூனிகேஷன். இப்போ ஒரு தெருவுல பார்த்தா ஒரு ஏழு எட்டு பார்லர்ஸ் இருக்கு.
ஆமா,
அந்த ஏரியாவை சுத்தி ஒரு ஏழு எட்டு பார்லர்ஸ் இருக்கு. அவங்களுக்கு எந்த பார்லர் போகணும்னே தெரியல. ஒவ்வொரு ஆள் ஒவ்வொன்னு சொல்றாங்க. ஏன்னா அவங்க வளரணும்னு சொல்லிட்டு இங்க போகாதீங்க, இங்க அதிகமா இருக்கும், இது இது அப்படி சொல்லிட்டு மாத்தி மாத்தி சொல்லிக்கிறாங்க. அந்த மாதிரி சொல்றவங்களுக்கு எல்லாம் நீங்க என்ன சொல்றீங்க?
<laughs> நிறைய இருக்கு.
ம்.
சிம்பிளா சொல்லணும்னா இப்பத்துல இந்த துறை வந்து ரொம்ப கஷ்டமாயிடுச்சு.
ம்.
நிறைய பேருக்கு வந்து பிசினஸ் லெவல்ல பார்த்தோன்னா ரொம்ப டவுன் ஆயிட்டாங்க.
ம்.
இப்ப பார்லர்லாம் ஃபர்ஸ்ட்லாம் வந்து ரொம்ப ரெண்டல் கம்மியா இருந்தது.
ம்.
இப்பெல்லாம் பார்லரோட எக்ஸ்போசர்லாம் ரொம்ப அதிகமா இருக்கு.
ஏன்னா ஆட்கள் அதிகமாக அதிகமாக இதோட ஓகே.
அதிகமாக இது அதிகமாகுது. ஓகேவா?
ஆ.
பட் இது எல்லாராலையும் கண்டினியூ பண்ண முடியுமா பார்த்தா நீங்க சொல்றது உண்மைதான்.
ம்.
ஒரு ஒரு ஏரியால பத்து பார்லர் இருக்கட்டும், ஆனா அதுல ரெண்டு பார்லர் தான் சக்சஸ்ஃபுல், மீதி எட்டு பேர் சும்மா தான் இருப்பாங்க.
ஆமா. கண்டிப்பா. ம்.
அவங்களால எவ்வளவு நாள் அதை ரன் பண்ண முடியும் நீங்க நினைக்கிறீங்க?
ம்.
கொஞ்ச நாளைக்கு தான்.
ம்.
இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் என்னன்னா இங்க இந்த ஃபீல்டை வந்து இப்படி போட்டு பரப்புறது தான் காரணம்.
ஓகே.
ஃபீல்டு அவ்வளோ ஈஸி இல்ல, இது துறை வந்து அவ்வளோ கஷ்டமானது, நீங்க கத்துக்கணும்னா நாள் எடுக்கும், நீங்க உண்மையா கத்துக்கணும் அப்படின்ற மாதிரி.
ஓகே. ஆ. ம்.
இப்ப என்ன பண்றாங்க, ஒரு பதினஞ்சு நாள் கோர்ஸ் போறாங்க, அவங்க கத்துக்கிறாளே இல்லையான்னு அவங்களுக்கே தெரியல, வந்துடுறாங்க.
ஆ. ஆ. ஓகே.
ஒரு டூ லேக்ஸ் லோன் வாங்குறாங்க, ஒரு சலூன் வச்சுட்டு உக்காந்துடுறாங்க.
ம். ம். ம்.
அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்றதுன்னு யோசிக்கிறாங்க.
ம். ம். ம்.
டோட்டலாவே அந்த இடத்துல அவங்களுக்கு டிசப்பாயிண்டட் ஆயிடுது.
ஓகே.
இந்த மாதிரி எத்தனை பார்லர்ஸ் வந்து ஓபன் பண்ணி க்ளோஸ் பண்ணிருக்காங்கன்றது சர்வே எடுத்தா தெரியும், அவ்வளவு க்ளோஸ் பண்ணிருக்காங்க.
ஓகே. ஓகே. எக்ஸாம்பிளுக்கு சொல்ல போனா வந்துட்டு அந்த காலத்துல எல்லாம் மீன் இன்ஜினியர் வந்துட்டு ஒரு ஒரு சந்துக்குள்ள ரெண்டு பேர் படிப்பாங்க.
கண்டிப்பா
இப்ப பார்த்தா ஒரு ஏரியா ஃபுல்லாமே இன்ஜினியர்ஸா தான் இருக்காங்க, வேலை இல்லாமலும் இருக்காங்க.
கண்டிப்பா.
அதே போல பியூட்டிஷியன் சொல்லிட்டு ஏய் இவங்க பியூட்டிஷியன் பா அப்படின்னு அவங்கள அவங்கள ஒரு மாதிரியா வந்துட்டு வேற கோணத்துல பார்ப்போம், ஐயோ, அவங்க அழகா இருக்காங்க அப்படி இப்படின்னு. இப்ப பார்த்தா எல்லாருமே பியூட்டிஷியன், எல்லாரும் makeup பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க, எல்லாரும் ஸ்ட்ரைட்னிங் பண்ணிருக்காங்க, எல்லாரும் வந்துட்டு அவங்க நிறைய விஷயங்கள் வந்ததுக்கு அப்புறம் அதுக்குரிய மதிப்பே வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சிட்டு போகுது.
ஆமா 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 கண்டிப்பா.
ஏன்னா வந்து யூடியூப்ஸ்லயும் இதை இப்படி பண்ணா போதும் அப்படி பண்ணா போதும் டெமோ போட்டு அதை பண்ண வச்சிடுறாங்க.
ஆமா ஆமா ஆமா
அந்த மாதிரி நடக்கிறதுனால இந்த ஃபீல்டுக்கு வந்துட்டு மீன் வாய்ப்புகள் கம்மியாயிட்டே போகுது.
ஆமா.
ஆஹ் நிறைய பேர் உருவாகுறதுனால. சோ அந்த மாதிரி உருவாகுறதுனால நீங்க என்ன மாதிரியான பாதிப்புகளை பாத்தீங்க?
நான் என்ன குறிப்பிட்டு நான் சொல்ல முடியாது.
ஆஹ்
இப்போ இதுல வந்து makeup ஆர்டிஸ்ட்னா நான் மட்டுமே கிடையாது, டோட்டல் இண்டஸ்ட்ரியே இருக்கு.
ஆஹ்
என்னை சார்ந்தவங்களும் இருக்காங்க, என்ன எனக்கு பின்னாடி இருக்கிறவங்களும் இருக்காங்க. பட் எல்லாருக்குமே என்னன்னா இதனால வந்து அவங்கவுங்களுக்கான மரியாதை சரியா கிடைக்கிறது இல்லை.
உம்
ஃபர்ஸ்ட் எல்லாம் ஒரு makeup ஆர்டிஸ்ட்னா அதுக்கு makeup ஆர்டிஸ்ட்டுங்க கொஞ்சம் அதை யோசிச்சு பாருங்க, ரொம்ப பெரிய விஷயம். ஒரு ஒரு முகத்தை அழகா கிரியேட் பண்றவன், ஓகேவா?
கண்டிப்பா.
இதை கௌரவமாவே சொல்லிக்கலாம், ஓகேவா?
நானுமே சின்ன பிள்ளைல எல்லாம் பாத்திருக்கேன். ம் ம் ஆஹ் கண்டிப்பா.
இது தப்பு ஒண்ணும் இல்லை. makeup artist, ஆமா, I am makeup artist, காலரை தூக்கிட்டு சொல்லிக்கலாம். எல்லாருக்குமே அந்த தகுதி உண்டு, இங்க யாருக்கும் இல்லைன்றது இல்லை. பட் ஆனா இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நடக்கிறதுனால முக்கியமானவங்களே தகுதி இழந்துடுறாங்க.
அது அது வந்து இது மாறணும்.
ம்.
மாறணும்னா இங்க சொசைட்டில நிறைய விஷயங்கள் வந்து காமனா இருக்கிற கேர்ள்ஸால தான் மட்டும்தான் முடியும், எங்களாலாம் முடியாது.
ம். ம்.
எங்களால எங்களோட ஒப்பீனியனை மட்டும்தான் ஷேர் பண்ண முடியுமே தவிர, பட் இதை மாத்தக்கூடிய ஆளுங்கன்னு பார்த்தா அவங்க தான், நம்ம கிடையாது.
ம். கண்டிப்பா. ஓகே.
ஓகேங்களா? இப்ப எனக்கு தெரிஞ்சிருக்கு, நான் ஒரு ப்ராடக்ட் பத்தி சொன்னேன், எனக்கு தெரியலன்னா எனக்கு எங்க தெரியலையோ அங்க போய் நான் கத்துக்க ட்ரை பண்ணுவேன்.
ம்.
கத்துக்கோங்க, தப்பே இல்லை.
ம்.
தெரியலன்னா தெரியலன்னு ஒத்துக்கோங்க, தப்பே இல்லை.
ம். ம்.
ஒரு சக்சஸ்க்கு ஃபர்ஸ்ட் குறிக்கோளே அதுதான்.
ம்.
எனக்கு தெரியல, ஆமா சொல்லுங்க, சொல்லித்தாங்க, இதெல்லாமே நல்ல விஷயம்.
ம். ஓகே.
அதை நம்ம என்னைக்குமே முறை ஆஹ் கத்துக்கணும். அது அது ரொம்ப தெளிவானது.
ஓகே.
இது எல்லாமே மாத்தக்கூடிய ஸ்டாமினான்னு பார்த்தா நம்ம கிட்ட இல்லை, காமன் கேர்ள்ஸா இருக்கிற எல்லார்கிட்டயும் தான் இருக்கு.
ஆ. ஓகே.
அதனால இது ஓப்பனா சொல்லணும்னா அவங்க தான் வாய் திறக்கணும், நம்ம இல்ல.
ஓகே.
I am ready, நான் பேசுவேன். என் பேச்சு ஒரு பத்து பேர் கேட்கலாம், நூறு பேர் கேட்கணும்னா என்னால முடியாது.
ம். ம்.
பத்து பேர் செவி வரைக்கும் தான் நான் போவேன்.
ம். ம்.
நூறு பேர் கேட்கணும்னா அங்க இன்னொரு பத்து பேர் எக்ஸ்ட்ரா பேசணும்.
ம். ம்.
அப்பதான் இது இதுக்கான விஷயம் கிடைக்கும்.
ஓகே.
அதனாலதான் இது அது அவங்க கையில இருக்கு, நம்ம கையில இல்லை.
ஓகே. இந்த makeup, இந்த செமினார், இந்த கிளாஸஸ் இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கு, அதெல்லாம் தூக்கி நம்ம ஓரமா வச்சிடலாம். இதுக்கப்புறம் உங்களோட அப்டேட் சொல்லுங்க. இப்ப லாஸ்டா வந்து சாண்டி மாஸ்டருக்கு makeup போட்டிருந்தீங்க, அதை நாங்க பார்த்தோம். அது ரொம்ப சாண்டி மாஸ்டருக்கு makeup போட்டோம், உங்களை இன்டர்வியூ எடுத்ததுல எங்களுக்கு ரொம்ப பெருமையா இருந்தது. இதுக்கப்புறம் நீங்க என்னென்ன அப்டேட்ஸ் வச்சிருக்கீங்க, யார் யாருக்கு டேட்ஸ் கொடுத்துருக்கீங்க, யார் யார் உங்களுக்கு டேட்ஸ் கொடுத்துருக்காங்க?
டேட்ஸ் எல்லாம் எதுவும் இல்லைம்மா, எப்பவும் போலதான் ரெகுலர் வெட்டிங் ஈவெண்ட்ஸ்.
ம். ஆ.
இப்போ இந்த செமினார் ப்ராசஸ் இது தொடரும் நான் நினைக்கிறேன்.
ஓகே. ஓகே.
அது என் கையில இல்லை, சாய்ஸ் அவர் கையில இருக்கு.
ஆ. ஓகே.
ஓகேவா? அதனால தொடர்ந்தா சந்தோஷம்தான்.
ம்.
நமக்கு தெரிஞ்ச ஃபீல்டை வந்து நாலு பேரு கூடயும் பகிர்ந்துக்கிறதுல I am so happy.
ம். Okay.
அவங்க கொடுக்குற எனக்கு ஐநூறு ரூபாய் தொகை விட அவங்க சந்தோஷமா இருந்ததுன்னா அந்த லெட்டர் பேடு என்னால் மறக்க முடியாது.
ம். ம். ஓகே.
அந்த ஐநூறு ரூபாய் கூட மறைஞ்சிச்சு, அந்த லெட்டர் அப்படியே தான் இருக்கு, அது மறையாது, பொக்கிஷம் மாதிரி.
ஓகே. ஆ.
அவ்வளவுதான், இது தொடரும்.
இல்ல, இந்த மாதிரி நிறைய பேர் சொல்ல மாட்டாங்கல்ல, அவங்க பணம் பணம்னு நம்ம பணத்து பின்னாடி ஓட ஓட ஆரம்பிச்சிட்டோம்.
ஓகேங்களா? ம். எனக்கு பணம் அவசியம்தான், நான் இல்லைன்னு சொல்லலை.
ஆ, ஓகே.
எனக்கு பணம் அவசியம்தான், அது இந்த துறையில இல்லை.
ஓகே. ஆ.
ஓகேவா? எனக்கு பணம் அவசியம்தான்.
ம். ம்.
நான் ஒரு வெட்டிங் ஈவெண்ட்ஸ் எடுத்து சம்பாதிச்சுக்கிறேன், ஒரு செலிபிரிட்டி ஆர்டிஸ்டுக்கு makeup பண்ணி சம்பாதிச்சுக்கிறேன், என் ஸ்டூடெண்ட்ஸ் ஃபீஸ் கொடுக்குறாங்க, அது எனக்கு போதுமானது.
ஓகே. ம். ம்.
ஏன் இந்த செமினார்ல சம்பாதிக்கணும்னு சொல்லிட்டு அவசியம் இல்லை.
செமினார்ல சம்பாதிக்கிறவங்களுக்குலாம் நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க?
அது அவங்களோட மென்டாலிட்டி, அவசியப்படாதது.
ஓகே.
நிறைய சொல்லி கொடுக்கலாம்.
Seminar okay, fine.
உங்களை நம்பி அவங்களோட உங்க ஸ்டூடெண்ட்ஸோட முகத்தை ஒரு வாட்டி பாருங்க.
ம்.
இங்க யாரையுமே பார்க்க தேவையில்லை.
ம்.
உங்களை நம்பி உங்க முன்னாடி உட்கார்ந்து இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸோட முகத்தை பாருங்க.
ம்.
அவங்க மனசுல அவங்க க அவங்க அவரோட கண்ணிலையும் அந்த ஏக்கத்தை பாருங்க.
ம்.
அவங்க ஏதாவது ஒரு விஷயம் அச்சீவ் பண்ணணும்னு சொல்லி எவ்வளவு பேர் மணி ரொட்டேஷன் அந்த எதுவுமே இல்லாம நிறைய பேர் அவங்க தாலி சரடெல்லாம் அடங்கு வச்சு எத்துன்னு வந்து நமக்கு ஃபீஸ் கட்டுறாங்க இல்லையா?
ம்.
அப்ப அவங்க ஏதாவது ஒரு விஷயம் சக்சஸ் ஆகணும்னு தானே வராங்க.
ம்.
அந்த சக்சஸ்ஃபுல்லா அவங்களுக்கு கொடுத்துருங்களேன்.
ஏன் ம- அப்படி மனசாட்சி இல்லாம எப்படி ஏமாத்துறாங்க?
அது அது அவங்க மென்டாலிட்டி.
அவங்களுக்கு எப்படி ஏமாத்த மனசு வருது? ஆ.
இங்க எல்லாரோட மென்டாலிட்டியும் கிளியர் பண்ற அளவுக்கு கடவுள் நமக்கு சக்தி கொடுக்கல.
ம்.
கொடுத்தா நம்ம மாத்திருக்கலாமோ என்னவோ.
ம்.
அதை அவங்க தெரிஞ்சுக்கணும். அவங்க தான் புரிஞ்சு ரியலைஸ் பண்ணணும். நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் ஃபீல் பண்றாங்க, நம்ம ஸ்டூடெண்ட் சக்சஸ்ஃபுல் ஆகல, அவங்களுக்கு இன்னும் கொஞ்சம் கைட்னஸ் கொடுக்கலாம்.
ஓகே. ஓகே. ம்.
இந்த டேட்ஸ் டைமிங் இதெல்லாம் கணக்கெல்லாம் வைக்காம அவங்களுக்கு முறையான டீச்சிங், எல்லாருக்குமே நல்ல டீச்சிங்னு ஒரு மென்டாலிட்டி இருந்ததுன்னா நல்லா இருக்கும்.
ம். ம்.
அதான் தளபதி சொல்லுவாரு, ஓகேவா, முறையான கல்வி அனைவருக்கும் இலவசம்.
ம். முறையான கல்வி. ஆ.
பட் இலவசமா கொடுக்க என்கிட்ட பணம் இல்லை, பட் முடிஞ்ச அளவுக்கு கம்மி தொகையில கொடுக்க என்கிட்ட மனம் இருக்கு, குணம் இருக்கு.
ஆமா. ஓகே.
அதுதான் நான் எல்லாருக்கிட்டையும் பண்ணணும்னு நினைக்கிறேன்.
ஓகே.
இவங்களும் பண்ணா நல்லா இருக்கும்.
ஓகே.
ப்ளீஸ்.
நீங்க வந்துட்டு இப்போ செமினார் எடுக்கிறீங்க, நூறு பேர் இருநூறு பேருன்னு முந்நூறு பேர் எவ்வளவு பேரோ வரலாம்.
ஓகே. ஆமா, ஓகே
எல்லாருக்குமே மொத்தமா தனித்தனியா கிளாஸ் எடுத்துருவீங்க. இப்ப நீங்க கிளாஸ் எடுக்கிறீங்க, அது எல்லாருக்குமே புரிஞ்சிருமா?
அப்படின்னு சொல்ல முடியாது.
ம்.
பட் புரியுற அளவுக்கு நம்மளோட எஃபெக்ட் கொடுத்தா கண்டிப்பா இங்க எல்லாருக்குமே புரியும்.
ஓகே.
ஒரு விஷயமா இங்க எந்த பொண்ணும் முட்டாள் கிடையாது.
ஓகே.
ஓகேவா? எல்லாருக்குமே நாலேஜ்ன்றது இருக்கு. இன்னைக்கு வந்து காமன் கேர்ள்ஸா இருக்கட்டும், படிச்சவங்களா இருக்கட்டும், நல்ல பிக் வெல் செட்டில் எல்லாருக்குமே நாலேஜ்ன்றது வந்து ரொம்ப அழகான ஒரு விஷயம், கடவுள் கொடுத்த ஒரு வரம்.
ம். ம்.
அதனால அந்த நாலேஜை அவங்களுக்கு எப்படி கொண்டு போய் சேர்க்கணும்னாமோ அந்த மாதிரி நம்ம கொண்டு போய் சேர்த்தோம்னா கண்டிப்பா அவங்களால அதை புரிஞ்சுக்க முடியும்.
ம். ம். ஓகே.
என் என் ஸ்டூடெண்ட் ஸ்டூடெண்ட்ஸ் இருக்காங்க, அழகா சொல்லி கொடுத்தா கத்துக்கிறாங்களே, போதுமே அவங்களுக்கு.
இப்போ ஒரு கிளாஸ். ஓகே ஓகே.
அப்ப அந்த நாலேஜ் இருக்குன்னு தானே அர்த்தம். ஓகேவா? ஒரு ஸ்டூடெண்ட் ஒரு makeup ஆர்டிஸ்டா ஆகணும்னு நினைக்கிறத விட்டுட்டு அவங்க ஒரு ட்ரைனரா ஆகணும்னு நினைச்சாங்கன்னா அவங்க சக்சஸ்ஃபுல் makeup artist ஆகலாம்.
ஏன்னா இப்ப ஆர்டிஸ்ட் எல்லாம் வந்து கிளாஸஸ் எடுக்கிறாங்க, makeup artist எல்லாம் கிளாஸஸ் எடுக்கிறாங்க.
ஆமா
மொத்தமா பார்த்தா ரெண்டாயிரம் மூவாயிரம் பேர் வராங்க.
ஆமா
பணத்துக்காக காசு கிளாஸஸ் எடுக்கிறவங்களும் இருக்காங்க.
ஆமா.
நான் அந்த மாதிரி கேக்குறேன், நீங்க பணத்துக்காக கிளாஸ் எடுக்கிறீங்களா இல்ல அவங்களுக்கு விளங்கணும், அவங்களுக்கு புரியணும், அவங்க வடிவா கத்துக்கணும் அப்படிங்கிற லெவல் மாதிரி கிளாஸ் எடுக்கிறீங்களா?
ம். இதுக்கு பதில் வந்து என் ஸ்டூடெண்ட்ஸ் தான் சொல்லணும். ஏன்னா நான் காசுக்காக எதுவும் பண்ணலன்றது எல்லாருக்குமே தெரியும்.
ஓகே.
ஏன் இந்த செமினாருக்கு வந்தவங்களுக்கே தெரியும்.
ஏன்னா நம்ம நிறைய செமினார்ஸ் பார்த்திருக்கோம்.
ஆமா
ஒரு பெரிய ஹால் இருக்கும், ஒரு ரெண்டாயிரம் மூவாயிரம் பேர் இருப்பாங்க. ரெண்டாயிரம் மூவாயிரம் பேரும் அந்த சர்டிபிகேட்ஸ் வச்சிருப்பாங்க. அந்த ரெண்டாயிரம் மூவாயிரம் பேர் கையிலயும் ஷீல்டு இருக்கும்.
ஆமா.
அந்த ரெண்டாயிரம் மூவாயிரம் பேர் makeup artist ஆயிருவாங்களா? எனக்கு இந்த கொஸ்டின்ஸ் இருக்கு.
கண் கண்
ஐ மீன் மத்தவங்களுக்கு இருக்கோ இல்லையா, எனக்கு அந்த கொஸ்டின்ஸ் இருக்கு.
கண்டிப்பா இங்க யாராலையும் முடியாது.
ம்.
முறையான விஷயம். இப்ப இந்த செமினார்ல கத்துக்கினவங்க எல்லாருமே வந்து உடனே makeup artist ஆயிட முடியாது.
ம். ம்.
சின்ன நாலேஜ் வளர்த்துக்கிட்டாங்க.
ம்.
இப்போ ஒரு ப்ராடக்ட் வந்து ஒரு த்ரீ தௌசண்ட்ல இருக்குன்னு வச்சுக்கோங்க, அதே ப்ராடக்ட் செவன் ஹண்ட்ரட்லயும் இருக்கு அப்படின்றது தான் நான் லைவ் டெமோவா காட்டினேன்.
ம். ம். ஓகே.
ஆமா சார் இருக்கு, அதை அவங்க ரியலைஸ் பண்ணாங்க.
ஓகே. ஆ.
அதுக்கான விஷயம் நான் லைவா பண்ணி காட்டினேன்.
சூப்பர்.
இவ்வளவுதான். இதுதான் அங்க கான்செப்ட். இதனால அவங்க பெரிய makeup artist ஆயிடல, லேர்ன் பண்ணிக்கிட்டாங்க.
ம்.
நமக்கு தெரியாத சின்ன சின்ன டெக்னிக்கல் ஒர்க்ஸ் வந்து அவர் சொல்லி கொடுத்துருக்காரு.
ஆ.
லைவாவே நான் பர்ஃபார்மன்ஸ் பண்ணி காட்டினேன்.
ஓகே.
ஒரு ப்ரஷ்ஷை எப்படி ஹேண்டில் பண்ணணும், ஒரு makeup எப்படி பண்ணணும், செக்ஷன்ஸ் எப்படி கொடுக்கணும், ஒரு சாரி வேற எப்படி பண்ணணும்,
ம். ம். இப்ப தனியா ஒருத்தவங்க வந்து உங்ககிட்ட கேக்குறாங்க, எனக்கு இது புரியல சார், எனக்கு இது தெரியல, சொல்லி கொடுப்பீங்களா?
ம் சொல்லி கொடுத்து தானே ஆகணும். அதுதானே நம்ம கடமை.
டைம் லிமிடேஷன் கொடுக்குறாங்க.
அது அது தப்பு.
ஒன் ஹவர் கிளாஸ், ஒன் ஹவருக்கு அப்புறம் அந்த கிளாஸ் சொல்லி கொடுக்குற டீச்சர் காணாம போயிருவாங்க, அவங்க கார்ல ஏறி போயிட்டே இருப்பாங்க.
நேரத்து நேரத்துக்கும் நாட்களுக்கும் இங்க சம்பந்தமே கிடையாது இந்த இண்டஸ்ட்ரியில.
சோ ஓகே.
முதல்ல அது தப்பு.
ஓகே. ம்.
இது நேரத்தை சூஸ் பண்ணவே முடியாது.
ஓகே.
உன்னால எப்படி சொல்ல முடியும் ஒரு விஷயத்த நான் இந்த டைமிங்குள்ள கத்துப்பேன் அப்படின்ட்டு?
ஏன்னா அப்படித்தானே கொடுக்குறாங்க, டைமிங் தானே கொடுக்குறாங்க.
அது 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 தப்பு.
ம்.
இங்க டைமிங் அது அது பதினஞ்சு நாள்ல நான் கத்துக்கிட்டேன் அப்படின்னா நீ உன்னால கம்ப்ளீட்டா சொல்ல முடியாது.
ம்.
அது உண்மை இல்லை.
ஆன்லைன்ல வேற கத்துக்கிறாங்களே, அதுவும் timing one to five online class நீ
ஆஹ் அவசியம் இல்லை. ஒரு ஒரு ப்ராடக்டை நீங்க தொட்டு பார்த்து ஹேண்டில் பண்றதுக்கும் பாட்டிலா பாக்குறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு.
ம் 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 ம்
ஓகேவா? அது அதை நம்ம கேர்ள்ஸா இருக்கிறவங்க தான் புரிஞ்சுக்கணும்.
ஓகே
அது ஆன்லைன் கிளாஸஸ் அவாய்ட் பண்ணணும், கண்டிப்பா அவாய்ட் பண்ணணும்.
ஓகே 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 ஓகே.
அவசியம் இல்லாதது. நீங்க நேரா போய் கத்துக்கோங்க, அதுதான் நல்லது.
இப்போ வந்துட்டு உங்ககிட்ட வந்துட்டு கால் பண்ணி நான் சார் நான் கிளாஸுக்கு என்ரோல் பண்றேன், நான் கிளாஸ் வந்து அட்டன் பண்ண போறேன் அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க.
கண்டிப்பா.
வர எல்லா ஸ்டூடெண்ட்ஸுக்குமே நீங்க கிளாஸ் எடுத்துருவீங்களா?
ஆஹ் ஒரு விஷயம் என்னன்னா, எனக்கு வந்து நிறைய என்கொயரி கால்ஸ் வரும்.
ம்
ஒரு நாளைக்கு வந்து ஆஹ் ஒரு அஞ்சு அஞ்சு ஸ்டூடெண்ட்ஸ் ஆச்சு எனக்கு கால் பண்ணுவாங்க.
ம்
சார் அவங்க இந்த மாதிரி வந்து ஸ்டடீஸ் கத்துக்கலான்னு இருக்கேன்.
ம்
ஆ ஓகேம்மா வாங்க ஜாயின் பண்ணுங்கன்னு கேட்பேன். சார் எத்தனை நாள் கோர்ஸ் தான் ஃபர்ஸ்ட் கேட்பாங்க.
ம்
எத்தனை நாள் கோர்ஸ்லாம் இல்லைம்மா, த்ரீ மந்த்து கூட ஆகலாம்.
ம்
நீ சக்சீட் ஆகணும்னா என் ஸ்டுடியோக்கு வா, இல்லைன்னா வராது.
ம் ஓகே ஓகே
அவங்க பேசுறப்ப எனக்கு தெரியும். முதல் டாக் அவங்க என்ன பேசுறாங்கன்னா, நான் பதினஞ்சு நாள்ல makeup artist ஆயினுன்ற ஒரு மென்டாலிட்டியில இருக்காங்க.
ஆ ஓகே
அவங்களால சக்சீட் ஆக முடியாது. ஒரு பேஷனை கத்துக்கணும்னு நினைக்கிறவங்க வந்து எந்த அளவுக்கு கூட இறங்குவாங்க.
ஆ ஓகே
அந்த மாதிரி ஸ்டூடெண்ட்ஸ் தான் நான் செலக்ட் பண்ணுவேன்.
ம் ஓ, முன்னாடியே நீங்க வந்துட்டு இவங்க தகுதியானவங்க, இவங்க தகுதி இல்ல அப்படி பார்த்து தான் எடுப்பீங்க.
ஓகேவா? இப்போ ஆ கண்டிப்பா இப்போ எல்லாருக்குமே அந்த தகுதி இருக்கு, ஆனா அவங்க மென்டாலிட்டி இல்ல.
ஆ ஓகே.
இப்போ இவங்க தான் கத்துக்கணும் அவங்க தான் கத்துக்கணும்னு நான் சொல்லுவேன். இந்த துறை எல்லாருக்கும் சேர்ந்தது.
ஆ ம் ம் ம்
ஓகேவா? ஆனா அது மென்டாலிட்டின்னு ஒண்ணு இருக்கு. அவங்க எந்த அளவுக்கு அந்த டிராயிங்கை வந்து உன்னிப்பா கவனிக்கிறாங்க, அந்த டிராயிங்கை வந்து எந்த அளவுக்கு எடுத்துப்பாங்க, அவங்க பேஷன் எந்த அளவுக்கு அதுல வந்து ஈடுபாடு ஆயிருக்குன்றது ரொம்ப முக்கியமானது.
ம் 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 ம்
அந்த மாதிரி இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பார்த்து பேசினாலே நமக்கு தெரியும். இப்போ நீங்க வரீங்க, சார் இதாங்க சார் ஃபீஸ் அமௌண்ட், ஏன்னா பதினஞ்சு நாள்ல makeup artist ஆகிடுங்கன்னா என்னால முடியாது.
ஓகே.
ட்ரை பண்ணலாம், ஹார்ட் ஒர்க் பண்ணலாம், ஆனா முடியாது.
ம் ம்
ஒருவேளை நீ ரொம்ப ரொம்ப மைனூட்டா புரிஞ்சுக்கிற கேர்ளா இருந்தா ஓகே.
ஓகே
பட் ஆனா இங்க எதையுமே ஓப்பனா சொல்ல முடியாது.
ஓகே.
அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு நமக்கு நல்லா தெரியும்.
ம்
அதனாலதான் என் இன்ஸ்டியூட்ல வந்து நிறைய பேர்லாம் இல்ல, ரெண்டு பேர் மூணு பேர் நாலு பேர் இப்படிதான் இருப்பாங்க.
ம் ம் நிறைய பேர் க்ரௌடெல்லாம் வந்து மேய்க்க முடியாது.
நம்ம க்ரௌடெல்லாம் ஆஹா முடியாது, க்ரௌடு மேய்க்க முடியாது இல்ல, அது அவசியம் இல்லாதது.
ஓகே ஃபைன். ஓகேவா? இவ்வளவு நேரம் நாங்க கேட்ட நிறைய கேள்விகளுக்கு எங்களுக்கு புரியுற மாதிரி நிறைய ஆன்சர்ஸ் சொன்னீங்க. ஆஹ் அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க வந்துட்டு உங்களோட திலோத்தமா ஐ மீன் எப்பவுமே உங்க கூட இருக்கணும் அப்படின்னு நாங்க ப்ரே பண்ணிக்கிறோம். அதுதான் உங்க ஆசையும் அப்படின்னு எனக்கு தோணுது.
கண்டிப்பா thank you. இது கண்டிப்பா அந்த இன்டர்வியூ அவங்க பார்ப்பாங்க, பார்த்தாங்கன்னா சந்தோஷமா ஃபீல் பண்ணுவாங்க.
ஓகே ஓகே. அது அது ஒரு பக்கம் இருக்க வந்துட்டு அந்த லோகோ விஷயம் சொன்னீங்க.
ஓகே,
எங்க எல்லாருக்குமே வந்து ஒரே லோகோ அப்படின்னு சொன்னது வந்துட்டு ரொம்ப பெருமையா இருக்கு. ஒரு ஃபீல்டுல இருக்கோம்னா நம்மளுக்கெல்லாம் ஒரு ஐடென்டிஃபிகேஷன் இருக்கும்.
கண்டிப்பா
இது இது எங்களோட ஐடென்டிஃபிகேஷன் சொல்றதுக்கு அந்த லோகோ விஷயம் ரொம்ப பெருமையா இருக்கு.
கண்டிப்பா. Thank you ma'am, thank you.
அடுத்த Seminar, இந்த செமினார் செமையா கலக்கிட்டீங்க. அடுத்த செமினார் வேற லெவல்ல போறதுக்கு எங்களோட வாழ்த்துக்கள்.
கண்டிப்பா
அடுத்த செமினார் முடிஞ்ச உடனே நான் உங்களை கூப்பிட்டு வச்சு நிறைய கொஸ்டின்ஸ் கேட்பேன், நிறைய டவுட்ஸ் கேட்பேன். அதுக்கும் நீங்க பதில் சொல்லிதான் ஆகணும். நியூ இயர் வருது, இதுக்கப்புறம் நம்ம கிறிஸ்துமஸ் பார்க்க போறோம், அடுத்த நியூ இயர் பார்க்க போறோம்.
கண்டிப்பா.
எங்க மக்களுக்கு உங்களுக்கு நீங்க விஷ் பண்ணீங்கன்னா ரொம்ப ஹாப்பியா இருக்கும்.
Thank you so much first of all. ரொம்ப நன்றி.
ஓகே
உங்க கூட இந்த நேரத்தை வந்து பகிர்ந்துக்கிறதுல I'm so happy.
Okay
நல்ல விஷயந்தான் அது, ஒரு லோகோ ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எக்ஸ்பெக்ட் பண்ணலை.
ஓகே.
எல்லாரும் முன்னாடி, அந்த செமினாரில் எல்லாரும் முன்னாடியும் என்னோட டீம் முன்னாடி அந்த லோகோ வந்து ரிலீஸ் பண்றதுல I am so happy.
ம். Okay.
இதனால ஒரு நிறைய கேர்ள்ஸ் நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுப்பாங்க, கத்துப்பாங்க.
ம். ஓகே.
அது அந்த அந்த ஒரு மைண்ட் எனக்கு இருக்கு.
ம்.
Thank you எல்லாருக்குமே. Wish you happy advance Christmas வாழ்த்துக்கள், அட்வான்ஸ் நியூ இயர் எல்லாருக்குமே.
யா.
இந்த ஒரு நியூ இயரா இருக்கட்டும், இந்த கிறிஸ்மஸா இருக்கட்டும், வரப்போற ஆண்டுல இருக்கிற எல்லா விஷயங்களும் எல்லாருக்கும் சந்தோஷகரமான விஷயங்களா இருக்கணும்னு சொல்லி மேல இருக்கிற கடவுள்கிட்ட நான் வேண்டிக்கிறேன்.
ம். Okay, thank you Anna.
<laughs> தேங்க்யூமா.
Happy new year. நானும் உங்களுக்கு சொல்லி happy new year.
Happy new year, happy new year all all my dear chocolate.
Thank you.
Bye.